சிம்மம் காலபுருஷனுக்கு ஐந்தாம் பாவமான இதன் அதிபதி சூரியன். சூரியனும் செவ்வாயும் நிர்வாகத் திறமை கொண்ட கிரகங்கள். அரசு பணி, மேலாண்மை பணிகள், பெரிய நிறுவனங்களில் நிர்வாகப் பணிகள், இயக்குனர்கள், விற்பனை மேலாளர்கள், அரசியல், பிரதமர் முதல் முதலமைச்சர் வரை இரும்பு மற்றும் நெருப்பு தொடர்பான தொழில்கள், பொறியியல், அறுவை சிகிச்சை நிபுணர், சமூக சேவை, தொண்டு நிறுவனங்கள், நட்சத்திர ஹோட்டல்கள், பொழுதுபோக்கு ஹோட்டல்கள், திருமண மண்டபங்கள், திரையரங்குகள், சினிமா ஸ்டுடியோக்கள், ரப்பர், தேயிலை தோட்டம் தொடர்பான துறைகள்.
கன்னி. இந்த ராசியின் உருவம் ஒரு பெண் படகில் ஒரு விளக்கும் கதிர்களையும் ஏந்தி இருப்பது போன்றது. இது விவசாயம் போன்ற தொழில்களை குறிக்கும். பங்கு தரகர்கள், கணக்காளர்கள், வழக்கறிஞர்கள், பத்திரிகையாளர்கள், பொறியாளர்கள். தாவ மருத்துவர்கள், சித்த ஆயுர்வேத மருத்துவர்கள், திரவப் பொருட்கள் உற்பத்தி மற்றும் சந்தைப்படுத்துதல். தனியார் மற்றும் இதர வணிகம், ஆசிரியர், எழுத்தர், வணிகக் கடைகள், சில்லறை விற்பனை. விவசாயம், விவசாய பூச்சிக் கொல்லிகள் விற்பனை, விவசாய பொருட்கள், விவசாயத்திற்கான மூலப் பொருட்கள் விற்பனை, விவசாய பொருட்கள் விற்பனை. துலாம். சுக்கிரனின் வீடு மற்றும் தராசு ராசியை குறிக்கிறது. தராசு நீதிமன்றம் மற்றும் வியாபாரிகளுடன் தொடர்புடையது. அரசு அதிகாரிகள், வழக்கறிஞர், பருத்தி வியாபாரிகள், மின் பொறியாளர்கள். போக்குவரத்து துறை, கடற்படை. ஓவியர்கள், பேச்சின் மூலம் மற்றவர்களை மகிழ்விப்பவர்கள், எழுத்தாளர்கள், இசைக் கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், நடிகர்கள். கட்டிடக் கலைஞர், தங்கம், வெள்ளி மற்றும் ரத்தின வர்த்தகம், கால்நடை வளர்ப்பு, கட்டுமானம். தரகு, நிதி நிறுவனங்கள், கைவினைப் பொருட்கள், அழகு சாதனப் பொருட்கள் விற்பனை, ஆடம்பரப் பொருட்கள், வாசனை திரவியங்கள். சுவையான உணவுகள், இயல், இசை, நாடகம், திரைப்படம், கவிதை எழுதுதல், கலை தொழில், அச்சுப்பணிகள். தங்குமிடம், பொழுதுபோக்கு, கருவூலம்.
விருச்சிகம் செவ்வாயின் வீடான இது எட்டாம் பாவம் மற்றும் நெருக்கடியான ராசி என குறிப்பிடப்படுகிறது. வேதியியல் தொழில், மருந்து, காப்பீடு, இராணுவ மருத்துவர், ஆராய்ச்சியாளர், இராணுவம், கடற்படை, ஆபத்தான இடங்களில் பணிபுரிதல், இரும்பு மற்றும் நெருப்பு தொழில், பொறியியல், சுரங்கம், விவசாயம், மின்சாரம், மாந்திரீகம், ஜோதிடம், ஆன்மீகம், பூமித் தொழில், கனிம ஆராய்ச்சி, உலோகங்கள்.